கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை பேதுரு எழுதின முதலாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது என்று பேதுரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில் இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை வெறுமையானதாக இருக்கும். சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாவிட்டால், பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில் இல்லாவிட்டால் ஒரு வெற்றிகரமான ஒரு நிலையாக அது இருக்காது. ஆகையினால பலதரப்பட்ட கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு பேதுரு சொல்லும்போது தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் என்று சொல்லும்போது அது ஏதோ பிட்டு கொடுப்பது போல் அல்ல, அது பொங்கி வரக்கூடியதாக இருக்கிறது. கிருபையும் சமாதானமும் தேவனிடத்திலிருந்து மக்களுக்கு பொங்கி வரக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கிருபை சமாதானம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியம். இது எந்த அளவுக்கு இது நம்மக்கிட்ட இருக்குதோ அந்த அளவுக்கு தேவ ஜனங்கள் திருப்தி உள்ளவர்களாக இருக்க முடியும். இந்த உலகத்தில் பிரியமானவர்களே, திருப்தியே இல்லாமல் சமாதானமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக விசுவாசிகளை நாம் பார்க்கிறோம், அநேக மனிதர்களை பார்க்கிறோம். பல வருஷங்கள் ஆலயத்துக்கு சென்று வருகிற மக்கள் மத்தியில் கூட அவர்கள் பேசும்போது ஒரு குறைவான ஒரு பலவீனமான வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முழுமையான சமாதானத்தை அனுபவிக்க முடியவில்லை. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய கிருபையும் சமாதானத்தையும் பெருக்கமாக பெற்றுக்கொள்ள முடியும், நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும், குறைவே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ திருப்தியாக இருப்பதற்கு அந்த சமாதானமும் அந்த கிருபையும் நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இப்படி பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை முழுவதையும், நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு எந்த அளவுக்கு தேவ கிருபையும் சமாதானமும் இருக்குதோ அந்த அளவுக்கு நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். இதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அழகாக யோவான் சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, அவர் சொல்கிறத கவனிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் மூணாவது வசனத்தில், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பிரியமானவர்களே, அந்த கிருபைக்கும் சமாதானத்துக்கும் தொடர்புள்ள ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாம் தேவனையும் இயேசு கிறிஸ்துவையும் எந்த அளவுக்கு நாம் அறிந்து வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனுடைய சமாதானமும் கிருபையும் நம்முடைய வாழ்க்கையிலே அது பொங்கி வரக்கூடியதாக இருக்கிறது.
தேவனுடைய கிருபையும் சமாதானத்தையும் யாரும் காசு கொடுத்து வாங்க முடியாது, யாரும் வலுக்கட்டாயமாக பெற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு மாறாக எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், நாம் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எப்படி தேவன் செயலாற்றுகிறார், நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இயேசு கிறிஸ்து செயலாற்றுகிறார், நம்முடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் தேவன் நம்மை வழி நடத்துகிறார் என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்கும்போது, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்கும்போது, அவருடைய குணங்களை நாம் கற்றுக்கொள்ளும்போது, நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஈடுபடுகிறார் இல்லையா? நம்ம துன்பப்படும் போது தேவன் ஈடுபட்ட துன்பத்தை நம்மளை விடுதலையாக்குகிறார். நாம் சுகவீனமாக இருக்கும்போது தேவன் நம்மை சுகப்படுத்துகிறார். மற்றவர்கள் நம்மிடத்தில் நம்மை விரோதிக்கும் போது அந்த விரோதத்திலிருந்து ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துகிறார். இப்படியெல்லாம் தேவன் தன்னுடைய நல்ல குணங்களை அவர் வெளிப்படுத்துவதை நாம் உன்னிப்பாக கவனித்து தேவன் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் மேலும் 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 நாம் அறியும் போது பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கிருபையும் சமாதானமும் பொங்கி வரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினாலே தேவனை அறிகிற அறிவு, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வேதத்தை ஆராய்ந்து வாசிக்க வேண்டும். தேவனுடைய நல்ல செயல்களை நினைத்து பார்த்து அவருடைய நல்ல குணங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் அறிந்து கொள்ளும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பவுல் இதற்காகத்தான் ரொம்ப கஷ்டப்பட்டார். என்ன சொல்கிறாரு? அவர் பிரகாசமுள்ள மனக்கண்களை உங்களுக்கு தர வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் தேவன் நன்றாக அறிய வேண்டும், பிதாவை அறிய வேண்டும், குமாரனை அறிய வேண்டும், அவரை அறிகிற அறி அறிவினால் நீங்கள் நிரம்ப வேண்டும் என்று சொல்லி பவுல் நிறைய இடங்களை சொல்கிற நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனை அறிகிற அறிவு, குமாரனை அறிகிற அறிவு நமக்கு கிருபையும் சமாதானத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் எந்த அளவுக்கு தேவனை கற்றுக்கொள்ள முடியுமோ, கிறிஸ்துவை கற்றுக்கொள்ள முடியுமோ கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானமும் கிருபையும் பொங்கி வரும் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நினைவில் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.